வழி இல்லைண்ணா. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் வட்டம் மின்னல் சித்தாமூர் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட அரசுக்கு சொந்தமான சுமார் ரெண்டு ஏக்கர் நிலத்தில் விலை உயர்ந்த மரங்களை இதே ஊரை சேர்ந்த பரசுராமன் என்பவர் கிராமத்து மக்களுக்கும் தெரிவிக்காமல் அதிகாரிக்கும் தெரிவிக்காமல் லோ லோடு லோடாக வெட்டி விற்று விற்று கொண்டிருக்கிறார். இதை மாவட்ட நிர்வாகம் தக்க நடவடிக்கை எடுக்குமாறு கிராம பொதுமக்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
கழிங்கல் தண்ணி வெளியேறும் உபரி நீரை மடக்கி அவர் ரெண்டு ஏக்கர் நிலத்தை மடக்கி சவுக்க வைத்து இருக்கிறார். அந்த சவுக்கை கிராம மக்கள் யாருக்கும் தெரியாமல், அதிகாரிகளுக்கு யாருக்கும் தெரியாமல் சுமார் ஒரு அஞ்சு லட்சத்திலிருந்து ஏழு லட்சம் ரூபாய் உள்ள மதிப்புள்ள மரத்தை வெட்டி களவாடி விட்டார். அதை ஊர் மக்கள் கேட்க போனால் நான் அதிகாரிலாம் நான் பார்த்துட்டேன், எல்லாத்தையும் செய்துட்டேன் அப்படின்னு பேசுகிறார்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.